அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஆதி மூலம் அநாதி மூலம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சுவாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: ஆதி மூலம் அநாதி மூலம். நாம் அனைவரும் ஆதிப்படைப்பினர்களே. ஆதிப்படைப்பின் உண்மைகளை இதுவரை யாரும் அறிந்து அறிவித்திலர். அநாதிப்படைப்பின் உண்மை அறிந்தவருக்கே ஆதிப்படைப்பின் உண்மை விளங்கும். அநாதி இயற்கை உண்மை அருள்ஞானம் பெற்றவர்க்கே அது விளங்கும். அநாதிப் படைப்பு குறித்து முதன்முதலில் முன்மொழிந்தவர் திருவருட்பிரகாச வள்ளலே என அறியவும். அ ஆ தமிழின் அநாதி மூலத்தையும் ஆதி மூலத்தையும் அறிவிப்பதே அ ஆ. அநாதி மூலமே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. தமிழின் தனிப்பெரும் கருணையே ஆதிமூலம்.
இதுவே தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அதாவது ஆதி மூலம் என்பது தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எனவும், அநாதி மூலம் என்பது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி எனவும் அறிக. இதுகாலமே அருட்பெரும் ஜோதியர் தமது தனிப்பெரும் கருணை அருளால் திருவருட்பிரகாச வள்ளலை அருளி சமரச சுத்த சன்மார்க்கம் காண திரு அருட்பால் கொடுத்தார்கள். அப்பாலை உண்டு அநாதி இயற்கை உண்மை பேரின்ப பெருவாழ்வு வாழ்வோம். அப்போது அகரத்தின் அநாதி படைப்பின் உண்மையும் ஆதி படைப்பின் உண்மையும் அருளறிவால் அறியப் பெறுவோம். அநாதி அகர உயிரும் ஆதி உகர உயிரும் உலகெலாம் ஆய உண்மையும் அருளறிவால் அறியப் பெறுவோம். அநாதிப் படைப்பில் ஜாதி, சமய, மத, வேத, ஆகம, சாத்திர, இதிகாச, புராண, ஆச்சார அனுட்டானங்களும் கர்த்தர், பக்தர், யோகியர், ஞானியர், தேவர், துறவியர், முத்தர்களும் இல்லை. அவர்கள் பேசிய மொழி அநாதித் தமிழ். அவர்கள் அனுபவம் எல்லாம் வல்ல சித்தி இன்பம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.